வணக்கம், welcome to Diabetes Eye-Openers with Doctor Indhu. என் பேர் டாக்டர் இந்துமதி குபேரன். நான் மும்பையில் டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. ஸோ எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். ஸோ இந்த கேள்வி வந்து நிறைய டயபெட்டிக் பேஷண்ட்டே என்கிட்ட கேட்பாங்க, மேம் எங்களுக்கு தேவார் வருது, தேவர்னா இந்த ஊரில் ஃபங்க்ஷன் வருது, எங்களுக்கு வந்து இது இந்த தீபாவளி வருது, இது கணபதி வருது, இல்லை பொங்கல் வருது, இல்லை ஊரில் வந்து விசேஷம் வருது, நான் ஒரு கல்யாணத்துக்கு போகிறேன், அப்போ நான் ஸ்வீட் சாப்பிடாமலாம் நான் அடக்க முடியாது, என்ன மேடம் பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. நிறைய பேஷண்ட் இந்த டவுட்டோடு வருவாங்க. ஸ்ட்ரிக்டாக முடியாது, அதெல்லாம் முடியாது, நீ சாப்பிடவே கூடாது அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி அது ஹர்ட்டிங்காக இருக்கும். அதுவும் ஒரு கல்யாணத்துக்குன்னு போகும்போது அவங்க வந்து எல்லாரும் enjoy பண்ணும்போது நீங்களும் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு விருந்தோம்பல் பண்ணும்போது இவங்களால ரிஃப்யூஸே பண்ண முடியாது. ஸோ நான் அதுக்கு வந்து என்ன சொல்வேன்னா, அவங்கக்கிட்ட நீங்கள் எல்லாமே portion control. இப்போ பெரிய பஃபே வச்சுருக்காங்க, பெரிய பஃபே வச்சுருக்காங்க, எல்லாம் நிறைய சாப்பாடு இருக்குன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்வீட்டை சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்க, உங்களோட சுகர் கண்ட்ரோலில் இருக்குது, ஸ்வீட்டை சாப்பிடணும்னு அன்னைக்கு ஆசைப்படுறீங்கன்னா மற்றதெல்லாம் நீங்கள் கட் டவுன் பண்ணிக்கணும். அதாவது முதல்லயே சப்பாத்தி ச சாதம் எல்லாத்தையும் ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் டெசர்ட்டை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட கலோரி அளவுகள் கூடும், சுகரும் கூடும். ஸோ இதுக்கு ஈஸி மெத்தட் வந்து நீங்கள் பஃபேலே முதல்ல வந்து சலாடு அந்த மாதிரி கொஞ்சம் கா காய்கறிகளில் வயிற்றை நல்லா கொஞ்சம் பாதி நிரப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த portion control, சாதமோ இல்லை சப்பாத்தியோ என்ன அவங்க கொடுத்துருக்காங்களோ, இல்லை இட்லியோ சாம்பாரோ பிரியாணியோ என்ன போடுறாங்களோ அவங்க அதில் கொஞ்சோண்டு வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறமா நீங்கள் இந்த கொஞ்சோண்டு இந்த ஹை கேலரி, அதாவது டெசர்ட் ஏதாவது குலாப் ஜாமுனோ இல்லை பாயாசமோ ஏதோ ஒன்று கொஞ்சம் குடிச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப, அதாவது நானூறு ஐநூறுன்னு எழு ஏறாமல் ஒரு இரநூத்தம்பதுக்குள்ளே இருக்கும். அப் கண்டிப்பாக ஏறும். சுகர் ஸ்வீட் சாப்பிட்டா கண்டிப்பாக ஏறும். ஆனால் அவங்க இந்த பண்டிகை காலங்களில் எஸ்பெஷலி இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வந்து இங்கே ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவாங்க. எல்லாருமே சொ மோதக்குன்னு அந்த கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடுவாங்க. ஸோ எல்லா மகாராஷ்டிரியன் பேஷண்ட்ஸுமே வந்து கேட்பாங்க, மேம் இது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ஃபங்க்ஷன், நாங்கள் ஊரில் போய் கொண்டாடுவோம், மோதக்கெலாம் நான் சாப்பிடாமலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் அவங்ககிட்டலாம் என்ன சொல்லுவேன்னா, மோதக்க சாப்பிடுங்க, enjoy பண்ணுங்க, ஆனால் மற்ற ஆகாரத்தை குறைச்சிக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி மோதக்க நீங்கள் ரெண்டு முழுங்கிட்டீங்கன்னா சுகர் கண்டிப்பாக ஏறும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் வீட்டுக்குள்ளே இல்லைன்னா வெளியே காலார நடந்துருங்க. நடந்துட்டு எப்போவுமே குளுக்கோமீட்டரை வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாகுது, ஐநூறு அறுநூறுன்னு ஆகுது, உங்களுக்கு ஏற்கனவே கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, ஏற்கனவே உங்களுக்கு வந்து ரெட்டினால ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை வந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். மானிட்டர் பண்ணி உங்கள் டாக்டர்கிட்ட உடனே, எங்கள் கிளினிக்கில் வந்து எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுவாங்க, ஃபோன் பண்ண மாட்டாங்க. நாங்கள் உடனே இன்சுலினில் இருந்தாருன்னா பேஷண்ட்டு ரெண்டு ரெண்டு யூனிட் ஏற்றிடுவோம், இல்லை ஏதாவது எக்ஸ்ட்ரா மாத்திரை அதுக்கு ஆட் பண்ணிடுவோம்.
இந்த மாதிரி பண்ணால் உங்களுக்கு அந்த பண்டிகை காலத்தையும் கொஞ்சம் enjoy பண்ணிக்கலாம். enjoy பண்ணலான்றதுக்காக பத்து பதினஞ்சு கொ கொழுக்கட்டெல்லாம் நீங்கள் முழுங்க முடியாது. அவங்க செய்கிற ஸ்வீட்டில் ரெண்டு மூணு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி மற்ற உணவு உணவுகளை குறைத்து கொண்டு, அதாவது மாவு சத்து குறை உணவுகளை குறைத்து கொண்டு இந்த இதை நீங்கள் சாப்பிடலாம். ஸோ monitoring இது முதல்ல ஒரு ஐம்பது விழுக்காடு வயிறை வந்து நல்லா இந்த சலாடு, மோர், ரசம் இப்படி ஃபில் பண்ணிக்கோங்க ஒரு ஐம்பது விழுக்காடு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோறு சாப்பிட்டு லாஸ்ட்டில் உங்கள் கொழுக்கட்டையோ பாயாசமோ enjoy பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சுகர் ஏறும். நான் ரொம்ப ஏற விடாமல் வழி வழி வந்து இதுதான். அதுக்கப்புறமும் ஏறிச்சுன்னா உங்கள் டாக்டர் மருத்துவரை நீங்கள் எப்போவுமே உங்கள் மருத்துவர் கூட நல்ல ரேப்போ கூட இருக்கணும். ஒரே மருத்துவர்கிட்ட போனால் தான் அவங்களுக்கு உங்கள் உடம்பை பற்றி தெரியும். மாற்றி மாற்றிக்கிட்டே டாக்டருங்களா இருந்தீங்கன்னா அந்த ஒரு டாக்டருக்கும் உங்களை உடம்பை பற்றி தெரியாது. ஸோ உங்கள் டாக்டருக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கணும், ரேப்போ இருக்கணும். அப்போ தான் அந்த டாக்டருக்கு நீங்கள் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே ஓ இந்த பேஷண்ட்டு இவருக்கு இதெல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு ஞாபகம் வந்து அவங்க உங்களுக்கு உதவி செய்ய நல்லா இருக்கும். ஸோ நல்லா எல்லா பண்டிகைகளையும் நல்லா டயபெட்டிக் பேஷண்ட்டும் enjoy பண்ணலாம். ஆனால் கரெக்டாக நான் சொன்ன ட்ரிப்பை ஃபாலோ பண்ணி இந்த சுகர் ஏறாமல் பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.